Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.
சென்னையில் உள்ள நடிகர் சங்கம் எதிரில் துணை நடிகர்கள் நடிகர்கள் சிலர் முற்றுகை போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. நடிகர் சங்க நிர்வாகிகள் மீது அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கூறினார்கள். இதுபோல் நடிகர் சங்க உறுப்பினரான வாராகி என்பவர் நடிகர் சங்க கட்டட நிதி வசூலுக்காக நடத்தப்பட்ட நட்சத்திர கிரிக்கெட் போட்டியில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக புகார் கூறினார். இதற்கு நடிகர் சங்க நிர்வாகிகள் கண்டனம் தெரிவித்தனர். உறுப்பினர்கள் நலனுக்காக பல்வேறு நலப்பணிகளில் ஈடுபட்டு வரும் தங்கள் மீது சிலரது தூண்டுதலால் இந்த குற்றச்சாட்டுகள் கூறப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது செயற்குழுவை கூட்டி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தனர். நடிகர் சங்க தலைவர் நாசர் போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று சங்க அலுவலகம் முன்னால் திரண்டு மிரட்டல் விடுத்த Varahi, Sangaiah, S Raju, M Usha, Kovai Lakshmi, V Akila, J P Rani, R Devi, V Jayanthi, M Solaimani, A Veeramani, V Murali, P Sandhya, K S Rajini, R Devendran, S Malarkodi, K Ponnusamy ஆகியோர் மீது விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனு கொடுத்தார். நடிகர் சங்கத்தின் மீது உள்நோக்கத்துடன் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு உள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில் செயற்குழுவை கூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நடிகர் சங்க நிர்வாகிகள் தயாராகி வருகிறார்கள். அதிருப்தி கோஷ்டியின் பெயர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு உள்ளது. நடிகர் சங்க அலுவலகம் எதிரில் போராட்டம் நடத்தியவர்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேரை சங்கத்திலிருந்து நீக்குவதற்கு முடிவு செய்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு பேருக்கும் முதல் கட்டமாக சங்கத்தில் இருந்து உங்களை ஏன் நீக்கக்கூடாது என்று கேட்டு விளக்க நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine field dot com. Entertainment is what we do. What we do. What we do.